ஒரு ஹதீஸை போட்டு கேட்டிருக்காரு. ஹதீஸ் என்னென்னா, புகாரியில் 3847 அந்த ஹதீஸை கோட் பண்ணி அவர் கேட்குறாரு. அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மர்வாவில் தவாப் செய்யவில்லை என்று உள்ளது, விளக்கவும். நம்ம எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறோம், சஃபா மர்வாவில் என்ன செய்யணும், தவா இது சை என்று ஒன்று தவாஃப் என்ற வார்த்தையும் சொல்லுவாங்க அதுக்கு. ஏன்னா காபாவுக்கு சுற்றுறதுக்கு தவாஃப்ன்னு இருந்தாலும் சில நேரத்தில் அதையும் தவாஃபுங்கிற வார்த்தையை கொண்டு ஹதீஸ்களையும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதான் தவாஃபுங்கிறார். அப்போ சஃபாவுக்கும் மர்வாவுக்கும், சஃபாங்கிறது ஒரு சின்ன ஒரு மலை குன்று, மர்வாங்கிறது ஒரு மலை குன்று. சஃபாவிலேருந்து மர்வாவுக்கு போகணும், மர்வாவிலேருந்து சஃபாவுக்கு போகணும், மறு சஃபாவிலேருந்து மறுபடியும் போயிட்டு போயிட்டு என்ன செய்யணும், 7 முறை அது போகணும்னு இருக்கிறது. இந்த இதை வந்து ரசூல்லா செய்யலை அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொல்கிறாருன்னு ஹதீஸ் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்படி இருக்குது, எப்படி இருக்கு அந்த ஹதீஸுக்கு தமிழ் வாசிக்கிறதா இருந்தால், சஃபா மற்றும் மர்வா குன்றுகளுக்கு இடையே பள்ளத்தாக்கின் மையப்பகுதி, தமிழாக்கம் வெளியிட்டு அதில் உள்ள நான் படிக்கிறேன், அவர் அனுப்புனதாக தான் அனுப்பியிருக்கார். மையப்பகுதியில் தொங்கோட்டம் ஓடுவது நபி வழி அல்ல, அறியாமை காலத்தவர் தாம் அவ்வாறு தொங்கோட்டம் ஓடி வந்தனர். மேலும் அவர்கள் நாங்கள் அந்த பள்ளத்தாக்கை வேகமாகவே கடப்போம் என்று கூறியும் வந்தார்கள் அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொன்னதாக அவர் குறிப்பிட்டிருக்கிற புகாரி 3847வது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் என்ன வருது, சஃபா மர்வாவுக்கு மத்தியில் அது ஒரு தொங்கோட்டம், ஒரு மையப்பகுதி நடுப்பகுதியில் வந்து அந்த இடத்துல வந்து சாதாரணமாக ஓடுவோம்ல, அங்கே வந்து குதிச்சு ஓடணும், கொஞ்சம் தொங்கோட்டம் ஓட நடந்து போகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஓட்டமாக போகணும், கொஞ்சம் கொஞ்சம் இடம் அதுக்கு மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. சஃபா மர்வா போகிறவங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல அதை பற்றி தான் சொல்கிறாங்க. சஃபா மர்வா டோட்டலாக மறுக்கலை இப்னு அப்பாஸ். அவர் என்ன மறுக்கிறாருன்னு கேட்டால், சஃபா மர்வா இடையே பள்ளத்தாக்கின் மையப்பகுதியில் தொங்கோட்டம் ஓடுவது, அந்த இடத்துல மட்டும் வேகமாக ஓடுவது நபி வழி அல்ல. அவர் சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடுவதை மறுக்கலை. அவர் என்ன செய்யறாரு, சாதாரணமாக மொத்தமே நீங்க சாதாரணமாக போங்க, ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தோடனே ஓடுறீங்கல்ல, அந்த இது வேணாம், அது நபி வழி கிடையாது அப்படின்னு தான் இப்னு அப்பாஸ் மறுத்திருக்காரு. டோட்டலாக அவர் மறுக்கலை, அது ஒரு விஷயம். அதோட அந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டால், அவர் மறுக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டால், இந்த அறியாமை காலத்து மக்கள், இப்போ சஃபா மர்வாவுக்கு ஓடுறோம் இல்லையா, அது நம்ம மட்டும் ஓடலை, அவங்களும் ஓடினாங்க. இஸ்லாம் வருவதற்கு முன்னாடியே ஹஜ்ஜி இருக்கிறது, அந்த காஃபிர்களும் ஹஜ்ஜி செஞ்சார்கள், அவங்களும் சஃபா மர்வாவுக்கு ஓடுவார்கள், அவருக்கும் சைத்தான கல்லறிவார்கள், அவர்கள் என்ன செய்வாங்க, முஸ்தலிஃபா போவாங்க, அரஃபா போவாங்க, குர்பானி எல்லாமே அவங்களும் ஹஜ்ஜுடைய கிரியைகள் வந்து இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஜாஹிலியா காலத்தவர்கள் என்ன செய்வாங்க, பல தெய்வத்தை வணங்கினால இதையும் செய்வாங்க. எதை செய்வாங்க, சஃபா மர்வா மத்தியில் வருவாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் வேகமாக தான் ஓடுவோம் அப்படின்னு ஜாஹிலியா காலத்தாளுங்க சொன்னாங்க.
அதையாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ரசூல்லா வழி இல்லைங்கிறார். நல்லா கவனிக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இப்னு அப்பாஸ் சொன்னதாக புகாரில் இருக்குன்னு கேட்டால், அந்த சஃபா மர்வாவுக்கு மத்தியில் ஓடுங்க, பிரச்சனை, ஓடணும், 7 தடவை ஓடணும், அந்த 7 தடவை நடக்கணும். நடக்கிறத வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஓடுறோம்ல, அது நபி வழி இல்லை, அவங்க வழி. அறியாமை காலத்தாளுக்கு நாங்கள் இப்படித்தான் ஓடுவோம்னு சொன்னாங்க, அதை வச்சு நீங்கள் செய்யாதீங்கன்னு ஒரு அறிவுரையாக அவர் சொல்றார். இப்போ இதுதான் கேட்குறாரு. அவர் சொன்னபடி மறுக்கலை. அவர் வந்து சஃபா மர்வாவுக்கு மத்தியில் அப்படி ஓடுவதே கிடையாதுன்னு அவர் மறுக்கலை. சும்மா சாதாரணமாக ஏழுக்கும் போங்க, ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தோன்னா கொஞ்சம் குதிச்சு ஓடுவோம்ல, அந்த மாதிரி ஓடுவது என்பது இல்லை, அது நபி வழி இல்லை, அறியாமை காலத்து பழக்கம் அப்படிங்கிறார். ஆனால் இது வந்து அது தப்பு. இந்த வாதம் வந்து இப்னு அப்பாஸ் வந்து இப்படி சொன்னாரா அல்லது யாராவது கூட குறைய சொன்னாங்களான்னு விளங்கலை. ஏன்னு கேட்டால், இதே இப்னு அப்பாஸ் வந்து மாற்றியும் சொல்லியிருக்கிறார். இதுவும் புகாரில் தான் இருக்குது நீங்கள் சொன்னது. அவர் மாற்றி சொன்னது எங்கே இருக்குன்னு கேட்டால், புகாரில் 649வது ஹதீஸில் இருக்கிறது. இன்னமா சஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் பைத்தி ஓ பைன சஃபா வல் மர்வா, சஃபா பைத்துல்லாவுலையும் சஃபா மர்வாவுக்கு இடையிலையும் ரசூலுல்லாஹ் சஐ வேகமாக ஓடினார்களே, எதற்கு ஓடினார்கள் என்றால் லி யுரியல் முஷ்ரிக்கீன குவத்தஹு, முஷ்ரிக்கீன்களுக்கு வலிமையை காட்டுவதற்காக வேண்டி செஞ்சாங்க. இவர் வயசான ஆளாயிட்டார் ரசூல்லா, இவருக்கு வந்து ஒரு ஒரு திரகாத்திரமான ஆள் இல்லைன்னு நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்னடா எனக்கு வயசாச்சுன்னு நினைஞ்சாங்க. அந்த இடத்துல வந்து அவங்கெல்லாம் பார்க்கட்டுமேண்டு அந்த இடத்துல ஓடினாங்க அப்படிங்கிறார். நபி வழி இல்லைன்னு வர சொன்னார், அவர் ஆமான்னு சொல்றார். முதல் சொன்ன ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, அது அவங்க தான் ஓடிட்டு இருந்தாங்க, ரசூல்லா ஓடலைன்னு சொல்லிட்டார், நபி வழி இல்லைன்ட்டாரு. அப்புறம் என்ன செய்யறாரு, ஆமா நபி ஓடத்தான் செஞ்சாங்க, எதுக்கு ஓடினாங்க தெரியுமா, சுன்னத்துங்கிறதுக்காக ஓடலை. யுரியல் முஷ்ரிக்கீன குவத்தஹு, முஷ்ரிக்கீன்களுக்கு தங்களுடைய அந்த வலிமையை காட்டுவதற்காக அந்த இடம் வந்தவொடனே அப்படி குதிச்சு ஓடணும்னு சொன்னா முஸ்லீம்கள்லாம் நல்லா திடகாத்திரமா இருக்காங்கன்னு அது தெரியுமா, அதுக்கு தான் செஞ்சாங்கன்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. அப்போ வேகமாக ஓடினதை ஒத்துக்கிறார், காரணத்தை இவராக கற்பிக்கிறார். அப்போ இது ஒரு அவங்க தான் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா ரசூல்லா அதுக்கு தான் செஞ்சாங்கன்னு சொல்றாரு. அப்போ இப்னு அப்பாஸ் வந்துடைய அந்த செயல் வந்து முரண்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அப்போ இதை நம்ம என்ன செய்யணும், தனியாக வச்சுக்கிட்டு வேற மற்ற அவங்க இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன ஒரே ஆள் வந்து ரசூல்லாவை செஞ்சது இல்லைன்னு சொல்றாரு, செஞ்சாங்க இன்ன காரணத்துக்கு செஞ்சாங்கன்னு சொல்றாரு, ஒரு காரணத்துக்கு செஞ்சாங்கிறார். அப்போ இரு விதமாக அவருடைய அறிவிப்பு வரும் பொழுது அதை தனியாக வைத்து விட்டு இரு விதமாகத்தான் ஒரு ஆள் தானே சொல்றாரு, ரெண்டு விதமாக சொல்றாருல. ஒரு ரசூல்லா வந்து ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு போனாங்க, அப்போ அது வந்து அது என்ன மாதிரி வேற மாதிரி வந்திருக்குன்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா, இப்னு உமர் வெளியிலானவங்க சொல்றாங்க, இப்போ கான எஸ்ஆ பத்தனல் மசீல் இதா தாஃப பைன சஃபா வல் மர்வா, சஃபா மர்வாவுக்கு மத்தியில் தவாப் செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருல் மசீல் அந்த மைய பகுதிங்கிறாங்கல்ல, அந்த இடத்துல வேகமாக ஓடுவாங்க அப்படின்னு அவர் அறிவிக்கிறார். ரசூல்லா ஓடுவாங்கன்னு அறிவிக்கிறார். குறிப்பிட்ட இடத்துல ரசூல்லா ஓடுவாங்கன்னு. அப்போ இப்னு அப்பாஸ் வந்து எதை வந்து நபி வழி இல்லைங்கிறாரோ அது நபி வழி தான் அப்படின்னு சொல்லி அவங்க இப்னு உமருடைய ஹதீஸ் வேற ஒருத்தருடைய உறுதிப்படுத்துது. 1644 இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அனஸ் ரலியல்லாஹுன்ட்ட வந்து இதை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னன்னு கேட்டால், பொதுவாகவே இந்த சஃபா மர்வாங்கிற விஷயத்தில் வந்து சஹாபாக்கள் கொஞ்சம் அதிருப்தியாக இருந்தாங்க. காபத்துல்லாவோட ஹஜ்ஜி செய்கிற விஷயத்தில் எல்லாத்தையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த சஃபா மர்வாவில் ஓடுறது மட்டும் அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னு கேட்டால், அந்த சஃபாவுலையும் மர்வாவுலையும் ஒரு சிலையை வச்சுருந்தானுவோ. அப்போ வந்து அது அங்கே ஓடும்போது அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி வரும். அது இஸ்லாமிய ஆட்சி வந்த பிறகு இல்லை, அது முந்தி அந்த மாதிரி இருக்கிற கட்டத்தில் இருந்தது. அப்போ ஒரு சிலையை வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அதனால வந்து அது அங்கே ஓடக்கூடாது, அந்த சிலைக்கு ஓடுற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்லி அவர் ஒருத்தர் கேட்கிறார், அனசத்தை கேட்கிறார், அனசுங்கிற நபித்தோழர்கிட்ட கேட்கிறாரு, குந்தும் தக்ரஹூன சாய பைன சஃபா ஒல் மர்வா, சஃபா மர்வாவுக்கு மத்தியில ஓடுவதை நீங்கள் வெறுத்து கொண்டு இருந்தீர்களா, பிடிக்காம இருந்துச்சா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்ப சஹாபாக்களை பிடிக்காம இருந்திருக்கு, அதான் கேள்வி வருது. அப்ப அவர் இப்னு அப்பாஸ் சொல்றாரு, நாம் ஆமா பிடிக்காது எங்களுக்கு. ஏன் பிடிக்காதுன்னா, அன்னஹா கானத்து மின் ஷாயிரில் ஜாஹிலியா, அது அறியாமை காலத்துடைய சின்னமா இருந்துச்சு. அறியாமை காலத்தில் உள்ளவன் தான் சபா மர்வால சிலையை வச்சுக்கிட்டு அந்த சிலைக்கு ஓடுறோம்னு நினைச்சு, நம்ம அதுக்கு ஓடவே இல்லை, ஹாஜரா அம்மா அந்த தண்ணி தேடி ஓடுனதுக்கு ஓடுறோம், இவங்க கதையை மாற்றி சிலையாக்கிட்டாங்க இவ்வளோ இருக்கு. அப்போ அந்த சிலையை ஷாயிருல் ஜாஹிலியா, ஜாஹிலியாக்களுடைய ஒரு சின்னமாக இருந்தது என்று நினைத்து நாங்களும் வெறுத்தோம். சஃபா மர்வாவை என்ன சார் இதுக்கு போய் ஓட வேண்டியிருக்க, பிடிக்காது, என்ன இது, அங்கே ஒன்று வச்சிருக்கான் இங்கே ஒன்று வச்சிருக்கான், அதுக்கு போய் இருந்து பிடிச்சிட்டு பிடிக்காம செஞ்சிருக்கிறாங்க. அந்த அந்த ஜாகிலியா காலத்து சட்டம் ஒன்றும் வரல நமக்கு. அந்த பழக்கத்தின்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வேண்டா வெறுப்பாக செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சிக்கலான்னு கேட்கும்போது ஆமாம் செஞ்சோம். ஹத்தா அன்சலல்லா, அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிட்டான். என்ன இறக்கிட்டான்னு கேட்டா, இன்ன சஃபா ஒல் மருவத்தை மின் ஷாயிர் இல்லா, சஃபா மர்வாங்கிறது நம்ம அல்லாவுடைய சின்னம்டா, இவன் உண்டாக்கணும், இவன் இடையில வந்து நீ ஏன்டா கவனிக்கிற, அது என்னுடைய சின்னத்துல உள்ளது. ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த வேத்தமர, ஒருத்தன் ஹஜ்ஜி உம்ரா செய்வானையானால் ஃபுலா ஜுனாஹ அலைஹி ஐயத்தவஹ் பிஹிமா, அந்த ரெண்டுலையும் அவன் வந்து தவாப் செய்வது வந்து அவனுக்கு குற்றம் கிடையாது. அது என்னமோ இருக்குது ஜாகிலியா காலம், அதெல்லாம் நீ பார்க்காத, அதுக்கு முந்தைய நம்ம இது அது ஜாகிலியா காலம் இடையில எடுத்துக்கிட்டான். காபத்துல்லாவில் 360 சிலையை தான் வச்சாங்க, இடையில வச்சுக்கிட்டான். அதுக்கான தூக்கி எரிஞ்சு நம்ம தொழாமை இருந்தோம், அந்த காபா தானே இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற வகையில் அதை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், அப்போ சஹாபாக்கள்கிட்ட துவக்கத்தில் அது பிடிக்காம இருந்திருக்குது. அந்த கட்டத்தில் இப்னு அப்பாஸ் சொல்லியிருப்பார் போல இருக்கு, இந்த சஃபா மர்வா அல்லாவுடைய சின்னம்னு வந்த பிறகு எல்லா டாபிக் ஓவர், அல்லாஹ் செஞ்சுட்டானா போட வேண்டியதான். ஜாகில் செஞ்சாங்கன்னா அவனுடைய பழக்கமாக இருந்தால் நமக்கு என்ன? நம்ம அவன் ஹஜ்ஜுடைய பழகு விஷயங்கள் அவன் செஞ்சது தான். நிர்வாணமாக தவாப் செஞ்சால் நிர்வாணத்தை விட்டு மைனஸ் பண்ணிக்கிட்டோம், நம்ம தவாப் மைனஸ் பண்ணலை, விளங்குதா? அந்த மாதிரியான சில விஷயங்களை மைனஸ் பண்ணிட்டாலும் பல விஷயங்களை இஸ்லாம் அங்கீகரித்து கொண்டு அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இது டோட்டலாக என்ன செய்யலை, அது மறுக்கலை, விளங்கிக்கணும். இது புகாரில் 1648 இருக்கிறது.